வா வா வசந்தமே.
வசந்த காலம் தரும் மெயின் ரோடு இடம். ரெட்ஹில்ஸ்லேருந்து ஏழாவது கிலோமீட்டரில் இருபத்தி நாலுக்கு முப்பது எழுநூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட், இருபத்தாறுக்கு நாற்பது ஆயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட், முப்பதுக்கு நாற்பது அரை அரை கிரவுண்ட். எவ்வளோ இடம்னாலும் வாங்கிக்கலாம். ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்து முந்நூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு. எல்லாம் அகலமான ரோடுங்க. பக்கத்துலேயே காலேஜஸ், ஸ்கூல் எல்லாம் உள்ள நல்ல இடம். ரெட்ஹில்ஸ் பக்கத்தில் வண்டலூர், மீஞ்சூர், படப்பை, தாம்பரம், நெமிலிச்சேரி போகிற பைபாஸ் ரோடுக்கும் பக்கத்தில் கமர்ஷியல் குடோன் கம்பெனிக்கு செம்ம இடங்க. நாலாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட், ஐயாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட், எட்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட், ஒன்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட், இருபத்தஞ்சி சென்ட்டு, ஐம்பது சென்ட்டு, ஒரு ஏக்கர் எவ்வளோ நாள் வாங்கிக்கலாம். நாற்பது அடி ரோட்டில் அமைந்த சூப்பர்வான நல்ல இடம். ரேட் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வருதுங்க. பட்டா லேண்ட், டாக்குமெண்ட் கிளியராக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா வாங்கி உங்களுக்கு பெரிய பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான க்ரோத்தான நல்ல இடமா இந்த இடம் இருக்கும். ஆவடி மெயின் ரோடும் வருங்க. எல்லா வசதியிலும் கண்டெய்னர் லாரி போக்குவரத்துக்கு மிக சிறப்பான ஒரு டைரக்ட் சேல்.